இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, எலியா தீர்க்கதரிசி எலிசாவை அழைத்த போது அவனுக்கு பின் சென்று அவனுக்கு ஊழியம் செய்தான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தன்னை தாழ்த்துவது கர்த்தருக்கு முன்பதாக ஊழியம் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். தன்னை தாழ்த்தும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எல்லாருக்கும் ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். அநேகருக்கு அநேக விதமான அழைப்பு. அதில் குறிப்பாக ஊழியத்தின் பாதையிலே நம்மை தாழ்த்தி கொள்ளும்படியாய், நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளும்படியாய், அந்த அனுபவத்திலே மற்றவர்களுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி கொள்ளும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எலிசாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, நன்றாய் வசதி படைத்த ஒரு மனிதன். ஏனென்றால் அவன் 12வது ஏரை ஓட்டி கொண்டு போனான் என்று சொல்லுகிறது. இதிலிருந்து நாம் அறிகின்ற பொழுது அவன் ஒரு மிகப்பெரிய விவசாயியாக, லேண்ட்லார்டாக காணப்பட்டான் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியா அவனை அழைத்த போது அவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, தகப்பனையும் தாயையும் விட்டுவிட்டு, சம்பத்துக்களையும் சொத்துக்களையும் விட்டுவிட்டு, ஒருவேளை அவன் ஆழமாய் நேசித்த வளர்த்த அந்த எருதுகளை எல்லாம் அவன் விட்டுவிட்டு எலியாவிற்கு பின் சென்றான் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அங்கே எலியாவுக்கு பின் சென்று அவனுக்கு கீழ்ப்படிந்து ஊழியத்தின் பாதையிலே அவனுக்கு அவன் உதவி செய்தான், உதவியாளராக காணப்பட்டான் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியத்தின் அழைப்பு என்பது ஊழியத்தின் பாதையிலே ஊழியம் செய்கின்ற இடத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வது அவசியம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மிகப்பெரிய செல்வந்தனாய் இருந்த ஒரு மனிதன் ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்த அனுபவத்தை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் ஊழிய அழைப்பிலே, ஊழியத்தின் பாதையிலே நாம் நம்மை தாழ்த்தி கொள்ள வேண்டும். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். குறிப்பாக ஊழியம் என்பது கனமான ஒரு ஊழியம். இதிலே நாம் நம்மை கர்த்தருக்கு முன்பதாக மாத்திரமல்ல, நம்மளோடு கூட பழகுகின்ற அல்லது நம்முடைய திருச்சபையிலே காணப்படுகின்ற ஜனங்களுக்கு முன்பாகவும் நம்மை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கீழ்ப்படிந்தார். வேதம் சொல்லுகிறது, சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் தம்மை முற்றிலுமாய் தாழ்த்தி பிதாவின் சித்தம் நிறைவேறும்படியாய் ஒப்பு கொடுத்த ஒரு தெய்வ மனிதன். அவருடைய விசுவாச வாழ்க்கையிலே, ஊழியத்தின் பாதையிலே நாம் நம்மை தாழ்த்தி கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நம்மை அழைத்த அழைப்பிலே, குறிப்பாக ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்ட அழைப்பிலே, ஒரு அப்போஸ்தலனாக, தீர்க்கதரிசியாக, போதகராக, மேய்ப்பனாக, இவாஞ்சலிஸ்டாக அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் நம்மை தாழ்த்தி ஊழியம் செய்கிறோமா? டிஜிஎஸ் ஐயாவை குறித்து நான் இப்படி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை முழு இரவு ஜெபம் நடக்கின்ற பொழுது அவர் ஒரு போதகருடைய உதவியோடு கூட சைக்கிளிலே செல்வார் என்ற ஒரு ஆரம்ப கால ஊழியத்தை நான் குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். மிகவும் எளிமையாக, மிகவும் சாதாரணமாக அவர் முழு இரவு ஜெபங்களுக்கு, உபவாச கூட்டங்களுக்கு என்று செல்வது உண்டாம். அந்த முழு இரவு ஜெபத்திலையும் செகண்ட் பார்ட்ல தான் அவரை பயன்படுத்துவார்களாம். அந்த அளவுக்கு தேவ கிருபையை பெற்ற ஒரு மனிதர் தன்னை தாழ்த்தி ஊழியம் செய்த ஒரு அனுபவத்தை குறித்து நான் கேள்விப்படுகிறேன். வேதமும் அப்படித்தான் சொல்லுகிறது. ஊழிய அழைப்பு எல்லாருக்கும் உரியது.
ஆனால் ஆண்டவர் சிலரை அப்போஸ்தலர்களாக, சிலரை போதகர்களாக, சிலரை மேய்ப்பர்களாக, சிலரை எவாஞ்சலிஸ்டுகளாக, சிலரை தீர்க்கதரிசிகளாக அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே எப்படி எலிசா தன்னை தாழ்த்தினாரோ அப்படியே நாமும் நம்மை தாழ்த்துகிற ஒரு அனுபவம் உடையவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஊழியத்தின் பாதையிலே நான் அதிகாரத்தை செலுத்துகிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா, அல்லது நம்மை தாழ்த்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். இந்த எலிசா தன்னை தாழ்த்தினபடியினாலே எலியாவுக்குள்ளே காணப்பட்ட ஆவியின் வரங்களை ஆண்டவர் இரட்டிப்பாய் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே தாழ்த்துங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.